Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான இந்த ஸ்டெப்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ கொலு நெருங்கிட்டே இருக்குது. ஸோ அதுக்கான என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, ஃபோல்டபுள், நான் ஃபோல்டபுள் எல்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்திருக்கு ஸ்டெப்ஸில் மட்டுமே. ஸோ அதை தான் நான் இந்த வீடியோவில் வித் ப்ரைஸ் டீட்டெயிலோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா டூ ஸ்டெப்ஸு. இந்த டூ ஸ்டெப்ஸு எப்படி பாருங்களேன், அப்படியே விழுந்துருது, என்னன்னே தெரியல, என்னன்னு பார்க்கலாமா? ஸோ இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஸ்டெப்பு. ஸோ என்ன விழுதேன்னு பார்க்காதீங்க, ஒரு சூப்பரான ஃபோல்டபுளில் தான் கொண்டாந்துருக்கேன். ஸோ ஃபோல்டபுளில் டூ ஸ்டெப்ஸு, அதை தான் நான் காமிக்க போகிறேன். எப்படி ஓப்பன் பண்ணுன்றதை பார்க்கலாம் வாங்க. இப்படி இப்படி ஜஸ்ட் இதை ரிமூவ் பண்ணிட்டா இப்படி வச்சுக்கலாம். ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த டூ ஸ்டெப்ஸில் எவ்வளோ ஸ்பேஷியஸாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இதோடைய விட்த், அதாவது இதோடைய அகலம் அகலம் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரையும் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ச்சு. அதே மாதிரி இந்த விளக்கு வைக்கிற இடம், ஓகேவா, இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை இன்ச்சு. ஸோ டோட்டல் ஹைட்டே ஸோ டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கேருந்து இது வரையும் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட நம்மளது வந்து பார்த்தீங்கன்னா நைன் இன்ச்சஸ் வருது. அதுக்கப்புறம் இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச்சஸ் வருது. அதே மாதிரி இந்த விளக்கு வைக்கிற இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச்சஸ். நல்லா ஒரு தாராளமாக ஒரு பெரிய விளக்கு சாமி சிலையே வைக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபோல்டபுள். ஸோ இந்த ஃபோல்டபுள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டூ ஸ்டெப்ஸ் மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒன்று. ஸோ இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான். பைன்வுட்டில் பண்ண ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட்டு. ஸோ இப்போ இந்த லோட்டஸ் வச்சு பார்த்ததுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மூன்றரை இன்ச்சில் ஸோ அழகாக ஒரு மூணு சிலைக்கிட்டே வைக்கலாம். ஆ ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு லோட்டஸ் கிட்ட நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ ஆறு லோட்டஸ் கிட்ட வைக்கலாம். ஸோ இப்போ இப்போ வந்து இதில் பாருங்கள். ஸோ இப்படி இருக்குங்களா, ஜஸ்ட் இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரி திருப்பிடலாம், அவ்வளோதான். ஸோ ஃபோல்ட் பண்ணி நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம் பூஜை முடிஞ்ச உடனே. ஸோ ஈஸியாக இருக்கும், காம்பேக்டாகவும் இருக்கும். ஸோ ஃபோல்டபுள் இது. ஸோ இதோடைய ப்ரைஸ் தௌசண்ட் ருபீஸ் தான். ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிரம்மாண்டமான ஒரு ஃபைவ் ஸ்டெப்பு ஃபைவ் ஸ்டெப் வந்து ஃபோல்டபுள்லேயே கொண்டாந்துருக்கோம். ஸோ இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா இதோடைய டோட்டல் ஹைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவன்டீன் இன்ச்சஸ்ஸு. இந்த லாஸ்ட்லேருந்து இந்த லாஸ்ட் அகலம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு டுவெல் இன்ச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம விளக்கு வைக்கிற இடம் பார்த்தீங்கன்னா மூன்றரை இன்ச்சஸ்ஸு. ஓகேவா, இது ஃபோல்டபுள் பைன்வுட்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுபா தான். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது ஃபோல்டபுள். இது எப்படி ஃபோல்ட் பண்ணி காட்டுறதும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. ஸோ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு இதை ரிமூவ் பண்ணிடணும். அப்புறம் இது இப்படி லாக், அவ்வளோதான். ஸோ ஃபினிஷாக. ஸோ இவ்வளோ தான் ஃபோல்டபுளே உங்களுக்கு. ஸோ ஈஸியாக நம்மளுக்கு பூஜை முடிஞ்சோடனே அழகாக நம்ம மேலே எடுத்து வச்சிடலாம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒன்று. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுலேயே வந்துட்டு நம்மளுக்கு கஸ்டமைசேஷன் வேணும், ஃபைவ் செவன் ஸ்டெப்ஸு நைன் ஸ்டெப்ஸுனாலும் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ் சேஞ்ச் ஆகும். வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ப்ளைவுட்டில் பண்ண டூ ஸ்டெப்ஸ் மனை தான். இது ப்ளைவுட்லேயே பண்ணி வித் பெயிண்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். பன்னெண்டுக்கு பன்னெண்டு. இதோடைய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸு ப்ளைவுட்டு. ஸோ வேணும் மேலே தெரிய நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்க்குறது நீமோட்டில் பண்ண ஒரு சூப்பரான மண்டபங்க. இது வந்து ஃபுல்லாகவே கோல்ட் கலர் பெயிண்டிங்கில் ஃபுல்லாகவே வந்துடும். இதோடைய விலை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். ஃபுல்லாகவே நீமூட்டு. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான தசாவதார செட்டு. இந்த தசாவதார செட்டில் எல்லா அவதாரமுமே வந்துடும், வித் ஸ்டெப்போடையே வந்துடும். ஸோ ஒரு சூப்பராக இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இதோடைய விலை ஸ்டெப்பு எல்லாம் சேர்த்து தௌசண்ட் ருபீஸுக்கு கொடுக்குறோம். இது மட்டும் இல்லாமல் அஷ்டலக்ஷ்மி செட்டுமே இருக்குது. ஸோ இதே படிக்கட்டில் அஷ்டலக்ஷ்மியும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியும் அப்படியே செட்டாகவே வந்துடுது. இதுவுமே பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் தான். அந்த அஷ்டலக்ஷ்மி ப்ளஸ் ஸ்டெப்ஸோடவே வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக்.
உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.